மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் மாணவர்களின் புதுமை கண்டுபிடிப்பு போட்டி நடைபெற்றது. சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் லியோமுத்து உள் விளையாட்டு அரங்கில் மாணவர்களின் புதுமை கண்டுபிடிப்பு போட்டி கல்வி குழும முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோமுத்து தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களின் புதுமை கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் முதல் ஆண்டு முதல் பொறியியல் படிப்புடன் புதுமை கண்டுபிடிப்பு நடவடிக்கையில் ஈடுபடும் மாணவர்களை ஊக்குவித்து வருகிறது. இறுதியாண்டில் படிக்கும் மாணவர்கள் தாங்கள் கண்டுபிடித்த புத்தாக்க கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். இந்த புத்தாக்க கண்டுபிடிப்பு திட்ட கண்காட்சியில் சுமார் ஆயிரத்தி எழுநூறு மாணவர்கள் பங்கேற்று தங்களது ஐநூத்தி எழுபத்தி ஐந்து புதுமை கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். அனைத்து படைப்புகளும் ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தும் பதினேழு நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்குகளை அடிப்படையாக கொண்டு மாணவர்கள் கண்டுபிடிப்புகளை உருவாக்கி இருந்தனர். இந்த கண்காட்சியை இருபது வயதுக்கும் மேற்பட்ட தொழில் வல்லுநர்கள் நடுவர்களாக பங்கேற்று மாணவர்களின் கண்டுபிடிப்புகளை ஆய்வு செய்து சிறந்த கண்டுபிடிப்புகளை தேர்வு செய்தனர். இந்த கண்காட்சியில் சாய்ராம் கல்வி குழும தலைவர் சாய் பிரகாஷ் லியோமுத்து, கல்லூரி முதல்வர்கள் முனைவர் பொற்குமரன், முனைவர் பழனிக்குமார், முதன்மை தகவல் அதிகாரி நரேஷ்குமார், இயக்குநர் சதீஷ், மேலாண்மை இயக்குநர் முனைவர் மாறன் உட்பட ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Eight hours full charge. இப்போ வந்து நாங்கள் வந்து பேட்ரி சார்ஜ் வச்சுருக்கோம். பேட்ரி வந்து forty eight volt battery use பண்ணுறது.
வம்சி, இப்போ நான் வந்து என்னன்னு இந்த வெஹிக்கிள்.